கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய சத்தம் ஒன்றை நாம் கேட்கக்கூடிய பலனை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக. மார்க்கு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 21வது வசனத்தை பாருங்கள். இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னிடத்திலே ஒரு குறைவு உண்டு. வாலிபனாகி ஒரு மனிதனிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னிடத்திலே ஒரு குறைவு உண்டு. உன்னுடைய யோக்கியத்தானே எனக்கு தெரியாதா, நீ இதிலெல்லாம் வீக்கானவன் தானே, இப்படி எள்ளி நகையாடுவதை போல பேசலை, மனது புண்படும்படியா பேசலை. உன்னிடத்துல ஏராளமான பொக்கிஷம் இருக்குது, நீ ஒரு பெரிய செல்வந்தன், ஆனா பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்க்கணுமே. நீ இந்த உலக வாழ்க்கையில ஒருவேளை நீ கற்பனைகளை எல்லாம் கை கொண்டு வருகிறாய், உண்மைதான். அவனை இரக்கமா பார்க்கிறார், அன்பா பார்க்கிறார், ஒரு நல்ல பையன். ஆனா அவன்கிட்ட இருந்த வீக்னஸ் என்ன? தான் உண்டு, தான் வேலை உண்டு, தனக்கு சொத்து, தான் தான் வாழணும் இப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால தான் அவர் சொல்லிட்டாரு, உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு. இதில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்க, தரித்திரருக்கு கொடு அப்படின்னு சொல்லாம உனக்கு உண்டானவைகளை விற்று. எனக்கு தெரிந்த நிறைய பேர் தரித்திரர்களுக்கு உதவி செய்வார்கள். பல்வேறு வகையான தொண்டு நிறுவனங்கள் என்று பெயரிலே அநேகர்கிட்ட காசை வாங்கி வாங்கி செய்வாங்க. ஆனா இதுல என்ன போட்டிருக்கேன்னா, நமக்கு உண்டானவைகளை விற்று பிச்சை கொடு, அவ்வளவுதான். நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதில் நீ கொடு. மற்றவங்ககிட்ட வாங்கி வாங்கி இப்படி கொடுக்கறதுனால அதனால வரக்கூடிய நற்பெயர் வந்து நமக்கு ஒரு நல்ல புகழ்ச்சி அல்ல. தரித்திரருக்கு இறங்கணும், உனக்கு உண்டானதை விற்று நீ கொடு. என கண்பானவர்களை ரொம்ப ஞானமாய் ஆண்டவர் நமக்கு அறிவுரை கொடுக்கிறார். இவைகளையெல்லாம் கேட்டு நம்முடைய செயல்பாடை சரிப்படுத்தி கொள்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த உலகத்தில் என் குடும்பம், என் வேலை, என் மனைவி, என் பிள்ளைகள் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இதில் நாங்கள் பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்ப்பதற்கும் எங்களை எல்லாவற்றிலும் தகுதிப்படுத்த ஏற்ற வகையாக நாங்கள் செயல்பட விசேஷித்த ஞானம் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.